முகநூலில் மாட்சிமை தங்கிய மாமன்னருக்கு மிரட்டல் விடுத்ததற்காக செம்பனை தோட்ட விவசாயி ஒருவருக்கு செஷன்ஸ் நீதிமன்றம் இன்று பனிரெண்டாயிரம் வெள்ளி அபராதமும் அதை செலுத்த தவறினால் ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் விதித்து உத்தரவிட்டது. குற்றம் சாட்டப்பட்ட சம்சூரி ரம்லி தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து நீதிபதி சித்தி அமீனா கசாலி இந்த தண்டனையை விதித்தார். ஈரான் இஸ்ரேல் இடையே பதற்றம் நிலவி வரும் நிலையில் ஈரான், ஜோர்டான் மற்றும் லெபனானில் உள்ள மலேசியர்களை திருப்பி அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்துள்ளார். விஸ்மா புத்ரா இந்த நாடுகளின் நிலைமையை கண்காணிப்பதாகவும் அங்குள்ள மலேசியர்களின் நலனுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதை உறுதி செய்வதாகவும் அவர் கூறினார். மக்களை வெளியேற்றுமாறு தேசிய பாதுகாப்பு மன்றம் அறிவுறுத்தினால் அவர்கள் அழைத்து வரப்படுவார்கள் என்று இன்று வெளியுறவு அமைச்சின் ஹரிரயா ஐடில் ஃபித்ரி திறந்த இல்ல உபசரிப்பில் அவர் இதனை தெரிவித்தார். கடந்த ஐந்து நாட்களாக ஜொகூர் மாசாயில் குடிநுழைவுத் துறையினர் நடத்திய சோதனையில் முப்பது வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது வெளிநாட்டினர் மீது சோதனை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதில் சட்டவிரோதமாக குடியேறியதாக முப்பத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தேசிய குடிநுழைவுத்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட அனைவரும் இருபத்தி ஓரு வயது முதல் நாற்பத்தி மூன்று வயதுக்கு உட்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்லாயாங் பகுதியில் வணிகம் செய்த பதினைந்து வணிக தளங்களை கோலாலம்பூர் நகராண்மை கழகம் அப்புறப்படுத்தியது. உள்நாட்டவர் பெயரில் குத்தகைக்கு எடுக்கப்பட்ட வணிக தளங்களை ஆக்கிரமிப்பு செய்து வணிகம் நடத்திய ரோஹிங்கியா நாட்டைச் சேர்ந்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் குத்தகைக்கு எடுத்த உள்நாட்டு வணிகர்கள் மீதும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒற்றுமையை விதைத்து கட்சியின் போராட்டத்திற்கு விசுவாசம் என்ற கொள்கையை நிலைநாட்ட வேண்டிய நேரம் இது என்று அம்னோ உறுப்பினர்களிடம் அதன் தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi வலியுறுத்தியுள்ளார். கட்சி கிளைகளின் கூட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையையும் பகுத்தறிவுடன் விவாதிக்க கட்சி உறுப்பினர்களை பயன்படுத்துமாறு துணை பிரதமருமான அவர் நினைவூட்டினார். கட்சியை வலுப்படுத்துவதற்கான யுத்திகள் மற்றும் திட்டங்களை வகுப்பதற்கும் செயலில் உள்ள கிளைகளை வைத்திருப்பது மிக முக்கியமானது என்று அவர் கூறினார். கட்சி உறுப்பினர்களை மரியாதையுடன் நடத்த வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், மக்களின் நலன் மற்றும் நல்வாழ்வுக்கு உத்தரவாதம் அளிப்பது மட்டுமே அம்னோவின் கடமை என்று மக்கள் நம்புவதாக அஹ்மத் ஜாஹித் தெரிவித்தார்.
ஜெம்போல் பத்து கிகிர் இடைநிலைப் பள்ளி தங்கும் விடுதியில் சுமார் ஐம்பது மாணவர்கள் பயத்தில் அலறிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சனிக்கிழமை சம்பந்தப்பட்ட தங்கும் விடுதியில் தங்கியிருந்த பதிமூன்று வயது முதல் பதினேழு வயதுக்கு உட்பட்ட பத்தொன்பது ஆண்கள் மற்றும் முப்பத்தி ஓரு பெண்கள் பயத்தால் அலறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அங்கிருந்த நூற்றி அறுபத்தி ஐந்து மாணவர்களுக்கு ஐந்து நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மேல் நடவடிக்கைகளுக்காக சம்பந்தப்பட்ட தங்கும் விடுதி காலி செய்யப்பட்டுள்ளதாக ஜெம்போல் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ சம்சுல் கஹார் முகமது அலி தெரிவித்துள்ளார். அந்த விடுதியில் மாணவி ஒருவர் கத்தி அலறும் குரல் பதிவு சமூக வலைதளங்களில் வைரலானது குறிப்பிடத்தக்கது. மலேசியா தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய ஐசி பார்க் எனப்படும் இன்டகிரேட்டட் சர்க்கியூட் டிசைன் பார்க்கை உருவாக்க திட்டமிட்டுள்ளது மற்றும் உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் வரி சலுகைகள், மானியங்கள் மற்றும் விசா விலக்கு கட்டணம் உள்ளிட்ட சலுகைகளையும் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியா கோலாலம்பூரை ஒரு பிராந்திய டிஜிட்டல் மையமாக மாற்றுவதை இத்திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டளவில் உலகளாவிய தொடக்க சுற்றுச்சூழல் குறியீட்டில் முதல் இருபது நாடுகளில் ஒன்றாக மலேசியாவும் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதற்காக மானியத்துடன் கூடிய அலுவலக இடங்கள், வேலைவாய்ப்பு அனுமதி சீட்டுகளில் விலக்குகள், இடமாற்ற சேவைகள் உள்ளிட்ட சலுகைகளை அரசாங்கம் வழங்கும் என்று பொருளாதாரத்துறை அமைச்சர் ரபிசி ரம்லி தெரிவித்துள்ளார். மலேசியா தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய ஐசி பார்க் எனப்படும் இன்டகிரேட்டட் சர்க்கியூட் டிசைன் பார்க்கை உருவாக்க திட்டமிட்டுள்ளது மற்றும் உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் வரி சலுகைகள், மானியங்கள் மற்றும் விசா விலக்கு கட்டணம் உள்ளிட்ட சலுகைகளையும் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியா கோலாலம்பூரை ஒரு பிராந்திய டிஜிட்டல் மையமாக மாற்றுவதை இத்திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டளவில் உலகளாவிய தொடக்க சுற்றுச்சூழல் குறியீட்டில் முதல் இருபது நாடுகளில் ஒன்றாக மலேசியாவும் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதற்காக மானியத்துடன் கூடிய அலுவலக இடங்கள், வேலைவாய்ப்பு அனுமதி சீட்டுகளில் விலக்குகள், இடமாற்ற சேவைகள் உள்ளிட்ட சலுகைகளை அரசாங்கம் வழங்கும் என்று பொருளாதாரத்துறை அமைச்சர் ரபிசி ரம்லி தெரிவித்துள்ளார். நேற்று அதிகாலை கோலாலம்பூரில் உள்ள பொழுதுபோக்கு மையங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பதினைந்து வெளிநாட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டனர். அதிகாலை ஒரு மணி அளவில் புக்கிட்டமான் குற்ற புலனாய்வுத் துறையினர் மேற்கொண்ட சோதனையில் பதினைந்து வெளிநாட்டு பெண்களும் ஒரு உள்ளூர் ஆடவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும், கைது செய்யப்பட்ட பதினைந்து வெளிநாட்டு பெண்களும் போதைப் பொருள் உட்கொண்டது விசாரணையில் தெரிய வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கெடா சங்லூனில் உள்ள லாக்கா செலாத்தான் ஆரம்ப பள்ளியின் மூன்றாவது மாடியில் தீ பிடித்ததில் ஐந்து வகுப்புகள் முழுமையாக தீயில் கருகியது. நேற்று மாலை மூன்று மணியளவில் தீச்சம்பவம் ஏற்பட்டதாகவும் சுமார் பதினெட்டு தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைப்பதற்கு தீவிரமாக போராடியதாகவும் கெடா மாநில தீயணைப்புத்துறை உதவி இயக்குநர் ஜுல்கிஃப்லி மனாஃப் தெரிவித்தார். பள்ளி முடிந்து மாணவர்கள் அனைவரும் கிளம்பியதால் எந்த ஒரு மாணவரும் ஆசிரியரும் இத்தீச்சம்பவத்தில் பாதிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுமார் நாற்பது நிமிடங்களில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதால் அதிகமான சேதங்கள் எதுவும் இல்லை என்றும் தீ விபத்துக்கான காரணத்தை தடயவியல் நிபுணர்கள் சோதனையிட்டு வருவதாகவும் ஜுல்கிஃப்லி மனாஃப் விளக்கமளித்தார். கிளப் சுகான் டிப்போ கேலக்சி அமைப்பின் ஏற்பாட்டில் சித்ரா பௌர்ணமி கிண்ண கால்பந்து விளையாட்டுப் போட்டி போர்ட் கிளான் டத்தோ ஆறுமுகம் விளையாட்டு அரங்கில் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் சிறப்பு வருகை புரிந்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.